மூதேவி முட்டை எடுக்க வந்துச்சு.
என்னடி கோழி முட்டை விட சொன்னா குருவி முட்டை விட்டுருக்க?
நீ போடுற தீவனத்துக்கு நாளைக்கு பல்லி முட்டை போறேன்டி.
பல்லி முட்டையா?
எங்கடி ஓனரை காணோம்?
சாம்பார். அப்புறம் என்ன?
அவன மரத்துல ஏற சொன்னேன்.
நான் எங்க?
யமதர்மராஜா கிட்ட கர்ணன் ஒரு வேண்டுகோளை வச்சாராம். பூலோகத்துக்கு யாருக்கும் அடையாளம் தெரியாத மாதிரி போயிட்டு அன்னதானம் செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு. அப்படி பதினைந்து நாட்கள் முடிந்தவுடன் யமன் திரும்பவும் வந்தாராம் சொர்க்கத்துக்கு கர்ணனை அழைச்சிட்டு போக. மகிழ்ச்சியோட ஒரு வரத்தையும் கேட்டாராம் கர்ணன். யமதர்மராஜா, மனிதர்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு உணவளிக்க மறந்துடுறாங்க. இந்த பட்சணத்துல முன்னோர்களுக்கு செய்யும் திதி, அன்னதானம், அப்படி கர்மங்கள் செய்ய சந்ததிகள் இல்லாதவங்களுக்கு கூட போய் இந்த பயன் சேரணும் அப்படின்னு கேட்டாராம். அதற்கு யமனும் ரொம்ப சந்தோஷத்தோட ஒத்துக்கிட்டாராம். சூரியனின் மைந்தன் கர்ணனே அன்னதானத்தின் மகிமையை உணர்ந்து பூமியில தர்மம் செய்த மகாலய பட்ச காலத்துல நம்மளுடைய முன்னோர்களை வரவேற்று பதினாலு நாட்கள் தர்ப்பணம் முதலான செய்யணும். புண்ணிய தீர்த்தங்களுக்கு போய் எள்ளும் தண்ணீரும் இறைச்சி அவங்களுடைய தாகமும் தீர்க்கணும். மாதந்தோறும் முன்னோர்களுக்கு தான தர்மம் செய்ய முடியாதவங்க மகாலய பட்ச காலத்திலயும் மகாலய அமாவாசை அன்னைக்கும் அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை படையல் போட்டு அதை அன்னதானம் செய்யறதுனால அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்களுடைய சந்ததிக்கும் முன்னோருடைய ஆசி கிடைக்கும். அப்படி
ஒரு அப்பா தன்னோட மகன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அதாவது உலகத்திலேயே ரொம்ப வசதியான வீட்டில் வாழணும், நல்ல உணவு சாப்பிடணும், அதே மாதிரி விலை கூடின பஞ்சு மெத்தையில படுக்கணும்ப்பா, நீ அதுக்கேற்ற மாதிரி உன்னோட வாழ்க்கை தரத்தை அமைக்கணும் அப்படின்னு. அப்பா அவன் சொல்லியிருக்கான், அப்பா நம்மளே ரொம்ப கஷ்டப்படுறோம், இதெல்லாம் என்னால் எப்படி அனுபவிக்க முடியும் அப்படின்னு. அப்பா அப்பா சொல்லியிருக்கிறாரு, ஏன்பா முடியாது, உன்னை சுற்றி உள்ளவங்க கிட்ட நல்ல மனிதனாகவும் நல்ல நடத்தையோடு நீ நடந்தேன்னா அவங்க மனசுல உனக்காக ஒரு இடம் கொடுப்பாங்க, அதுதான் உலகத்திலேயே விலை உயர்ந்த வீடு. நல்ல பசிச்சதுக்கு அப்புறம் நீ சாப்பிடு, அந்த சாப்பாடு கஞ்சியா இருந்தா கூட அமிர்தமா இருக்கும். அதே மாதிரி நாளெல்லாம் நல்லா உழைச்சு களைச்சதுக்கு அப்புறம் தூங்க போனா கட்டாந்தரையில படுத்தா கூட நல்ல தூக்கம் வரும் அப்படின்னு சுலபமான வழிகளை சொல்லி கொடுத்தாராம்.
ஒரு பணக்காரர் தன் வீட்டில் சிலை வைக்க ஒரு சிற்பியை அணுகினார். அவர் சென்ற நேரம் அந்த சிற்பி ஒரு பெண் கடவுளின் சிலையை செதுக்கிக் கொண்டிருந்தார். கொஞ்ச நேரம் அவர் செதுக்குவதை வேடிக்கை பார்த்த அவர் சிற்பி செதுக்கிய இன்னொரு சிலையும் அதே மாதிரி இருப்பதை கவனித்தார். உடனே பணக்காரர், கோவிலில் ஒரே சிலை ஒரே மாதிரி எப்படி வைப்பார்கள் இல்லையா? இந்த இரண்டு சிலைகளும் வெவ்வேறு கோவிலுக்காக செதுக்குகிறீர்களா என்று கேட்டார். சிற்பி சிரித்துக்கொண்டே, இல்லை ஐயா, கீழே கிடக்கும் சிலையானது உடைந்து போனது என்றார். பணக்காரர் ஆச்சரியத்துடன், என்ன சொல்றீங்க, மிகவும் அழகாதானே இருக்கு, அந்த சிலையில் எந்த பாகமும் உடைந்ததாக தெரியவில்லையே என்றார். அந்த சிலையின் மூக்கில் சின்ன கீறல் இருக்கிறது பாருங்கள் என்றார் சிற்பி.
ஆம், அது சரி, இந்த சிலை எங்கே வைக்கப் போகிறார்கள் என்று கேட்டார் பணக்காரர். கோவில் கோபுரத்தில் நாற்பது அடி உயரத்தில் வரும் சிலை சொன்னார் சிற்பி. பணக்காரர் வியப்புடன், நாற்பது அடி உயரத்தில் இந்த சின்ன கீறலை யார் கண்டுபிடிக்கப் போகிறார்கள்? இதற்காக ஏன் இன்னொரு சிலையை செய்கிறாய் முட்டாளே என்றார். அந்த சிலையில் கீறல் இருப்பது எனக்கு தெரியுமே, எப்பொழுதும் அந்த கோவில் வழி சென்றாலும் எனக்கு என் தொழிலில் உள்ள குறை உறுத்துமே, அதனால் தான் இன்னொரு சிலையை செய். அடுத்தவர் பாராட்டுக்காக வேலை செய்யக்கூடாது, உன் மனக்காக வேலை செய்ய வேண்டும்.
வணக்கம். ஒருத்தன் ஒரு கிளியை கையில பிடிச்சிருக்கான். அப்ப அந்த கிளி சொல்லுதான், என்னை நீ விட்டுட்டேன்னா உனக்கு வாழ்க்கையோட மூணு தத்துவம் சொல்றேன். ஒண்ணு உன் கையில இருக்கும்போது சொல்லுவேன், இன்னொன்னு மரக்கிளையில உட்காந்து சொல்லுவேன், அதுக்கு இன்னொன்னு வந்து பறக்கும் போது சொல்லுவேன் அப்படின்னு. அப்ப இவனும் சரின்னு சொல்லிட்டு பறக்க விடுறான். அப்ப அது சொல்லிச்சான், கடந்து போனதை, அதாவது முடிஞ்சு போனதை நினைச்சு கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மரக்கிளைக்கு போயிருச்சு. அங்க உட்கார்ந்து சொன்னதான், யாரும் சொன்னாங்கிறத உடனே நம்பிடக்கூடாது, உனக்கா ஒரு பகுத்தறிவு இருக்கணும் அப்படின்னு சொன்னதான். அப்போ சொல்லிட்டு, என் வயித்துல ரெண்டு வைரக்கல் இருக்கு தெரியுமா அப்படின்னு. இவன் சொன்னானா, ஐயோ தெரியாம நான் பறக்க விட்டுட்டேனே அப்படின்னு. அப்போ மூணாவதா ஒண்ணு சொல்லணும்னு சொன்னீங்க, அதையும் சொல்லு தத்துவத்தை அப்படின்ட்டு இருக்கான். அப்ப கிளி சொன்னதான், இப்பதான் நான் சொன்னேன், கடந்ததை நினைச்சு வருத்தப்படாதன்னு சொன்னேன், நீ வருத்தப்படுற. யாரும் சொன்னதை உடனே நம்பாதன்னு சொன்னேன், கிளியோட வயித்துக்குள்ள எப்படி ரெண்டு வைரக்கல் இருக்கும், அதையும் நீ மறந்துட்ட, உனக்கு எதுக்கு மூணாவது தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிருச்சான்.